என் கண்ணனுக்கு காதல் வந்தனம் தனனம், என் கண்மணிக்கு ஜீவனர்ப்பணம் தனனம், என் பெண்மையெல்லாம் முந்தன் சீதனம் தனனம், உன் சீதனங்கள் என்ன நூதனம். முடியவில்லை காதல் கண்ணா மோகம் நர்த்தனம், விடிய விடிய கேட்குதையா உனது கீர்த்தனம். சொர்க்கம் தாண்டி செல்லும் அம்மா எனது சொப்பனம், போக போக காண வேண்டும் புதிய தரிசனம். தன என் கண்ணனுக்கு காதல் வந்தனம் தனன, என் கண்மணிக்கு ஜீவனர்ப்பணம். ஓ காதல் கண்ணாளா, இன்று என்ன பொன்னாளா, நீ மறந்து கையோடு கை சேரும் காதல் விழா. ஓ கன்னி புறாவே, கால் முளைத்த நிலாவே, மெல்ல மெல்ல உன் பேரை சொன்னாலும் வாய் ஊறுதே. மல்லிகை மொட்டை மன்னவன் வந்து கிள்ளி முடித்தானே, மன்மதன் என்னை வந்திடச் சொல்லி தந்தி அடித்தானே. வல்லவனே தந்தனனா நல்லவனே, கட்டிலில் ஆயிரம் கட்டளையிட்டவனே. தனனா என் கண்ணனுக்கு காதல் வந்தனம் தனனா, என் கண்மணிக்கு ஜீவன் அர்ப்பணம். முடியவில்லை காதல் கண்ணா மோகம் நர்த்தனம், போக போக காண வேண்டும் புதிய தரிசனம். ஓ ராஜகுமாரி ரகசிய சிங்காரி, மெல்ல எந்தன் காதோடு நீ பாடு காணல் வரி. ஓ தேவகுமாரா கண்மயங்கும் சிங்காரா, உன்னிரண்டு தோளோடு உறவாடும் காதல் புறா. கட்டிலறையில் கண்ணு முழிச்சா சொர்க்கம் கிட்டுமடி, அத்தானுக்கு அந்த விஷயம் எல்லாம் அத்துப்படி. கட்டிப்புடி தந்தனா தொட்டுப்படி, மூன்றாம் பாலில் முன்னோர் சொன்னபடி. தனனம் என் கண்ணனுக்கு காதல் வந்தனம் தன, என் கண்மணிக்கு ஜீவனர்ப்பணம் தனனம், என் பெண்மையெல்லாம் உந்தன் சீதனம் தனனம், உன் சீதனங்கள் என்ன நூதனம்.
முடியவில்லை காதல் கண்ணா மோக நர்த்தனம், விடிய விடிய கேட்குதையா உனது கீர்த்தனம். சொர்க்கம் தாண்டி செல்லும் அம்மா எனது சொப்பனம், போக போக காண வேண்டும் புதிய தரிசனம். தனனம்.